ஆமென். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்திலே சமாதானம் உண்டாகும். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். ஊழியக்காரனாய் பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று ஊழியக்காரனா நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. கவனிங்க, நான் தொடர்ந்து ரோமர் 12ஆம் அதிகாரத்திலிருந்து நான் உங்களோட பேசிட்டு வரேன். புத்தியுள்ள ஆராதனை, மனம் புதிதாக்கப்படுகிறது, தெளிந்த எண்ணம், இப்படி பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். இன்றைக்கு நான் உங்களோடு கூடி ஒரு நல்ல வசனத்தை பேச விரும்புகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தெளிந்த எண்ணமுடையவங்களா இருக்கணும் இல்ல? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க, ரோமர் 12ஆம் அதிகாரம் 5வது வசனத்தையும் 6வது வசனத்தையும் வாசிக்கிறேன் பாருங்க. ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாயிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, என் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நாம் கிறிஸ்துவின் வேலையை அல்லது கிறிஸ்துவின் சபையை, ஆண்டுடைய சபையை எப்படி கட்ட வேண்டும் தெரியுமா? ஒருவருக்கொருவர் அவயங்களாயிருக்கிறோம். நாம் எல்லாரும் தேவன் நமக்கு கொடுத்த வேலைய, சபையில தேவன் நம்ம செய்ய சொல்ற வேலைய தீர்க்கமா செய்ய, ஆமென், ஒருமனப்பட கற்றுக்கொள்ள வேண்டும். சபை என்பது ஆமென் ஒரே சரீரமாயிருக்கிறது. ஊழியம் என்பது ஒரே சரீரமாயிருக்கிறது. எல்லா அவயங்களுக்கும் ஒரே தொழில், ஒரே வேலை அல்ல. கண்ணுக்கோ மூக்குக்கு காதுக்கு வாய்க்கு பல்லுக்கு கைக்கெல்லாம் ஒரே வேலை அல்ல. எல்லாம் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறது. காது கேட்கிறது, கண் பார்க்கிறது, வாய் பேசுகிறது, கை, இந்த கை புசிக்கிறது, இந்த கை சுத்திகரிக்கிறது, கால் நடக்கிறது. இப்படி பாடியில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்தோத்திரம் பார்ட்டும் தன்னுடைய வேலைகளை தனித்தனியே செய்கிறது. எதுவும் எந்த ஒரு வேலையும் கெடுப்பது கிடையாது. அதுபோலவே சபையில் இருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கேற்ப உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைய தெளிந்த எண்ணமுடையவங்களா செய்யணும்னு முன்ன தெளிந்த எண்ணமுடையவங்களா அதை பார்க்கணும்னு சொன்னேன். இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைய நீங்க புத்தியோடு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு பிரேசல் மீட்டிங் நடத்துறதா, அதை சந்தோஷமாய் செய்ய வேண்டும். ஆமென். அல்லது ஒரு உபவாச கூட்டம் நடத்துறதா, சந்தோஷமாய் செய்ய வேண்டும்.
அல்லது ஸ்தோத்திரம் சபையை சுத்திகரிக்கிற வேலையா? அதை சரியாக செய்ய வேண்டும், சந்தோஷமாய் செய்ய வேண்டும். எந்த வேலையை கொடுத்தாலும் சபையில தேவனுக்கு கீழ்ப்படிந்து செய்யக்கூடியவங்களா மாறுங்க. எல்லாரும் பாட்டு பாடணும்னு சொன்னா எத்தனை பேருக்கு மைக்க கொடுக்க, காது கிழிஞ்சு போகுமே. சபையில 50 பேர் வந்து 50 பேரும் 50 மைக் எடுத்து பாடினா சபையா இருக்குமா? இல்லையா? எல்லாரும் சபையில பிரசங்கம் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் 50 பலிபீடத்துல 50 பேரை எழுப்பி 50 பலிபீடங்களை வச்சா இப்ப யார் தான் கேட்கறது? பாருங்க தேவ பிள்ளைகளே, அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை எப்படி கை தனியே வேலை செய்கிறதோ, காது தனியே வேலை செய்கிறதோ, அப்படி சபையில உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைய நீங்க தீர்க்கமா செய்யுங்க. அப்பதான் ஊழியம் வளரும். இல்ல இல்ல பாஸ்டர், எனக்கு தனி வேலை, நான் யாரு பேச்சுங்க, நான் நேரா வருவேன், மைக் எடுத்து பாட மட்டுமே செய்வேன். பிரயோஜனமற்றவர்கள் நீங்கள். இந்த கை சொல்லுது, நான் கையெல்லாம் கழுவ மாட்டேன், எந்த சாப்பிடுற வேலைதான் அப்படின்னு சொன்னா அந்த கை சுத்தம் இல்லாத கை. கை சாப்பிடுற கை தான், மாற்றம் இல்ல. ஆனா கையை கழுவிட்டு வரணுமே, அலும்பணுமே கைய. முகம் சொல்லுது, நான் முகமெல்லாம் அலும்ப மாட்டேன், கழுவ மாட்டேன், அப்படியே தான் போவேன், என் மேல தண்ணி படக்கூடாதுன்னு முகம் சொன்னா அழகில்லாதான் இருக்குமே. பிரஷ் பண்ணாம ஒருத்தரோட பேசினா நாச்சம் எடுக்குமே. அது போலவே சபையில உங்க வேலைய நீங்க தான் செய்யணும். இந்த கை தான் தான் கையை கழுவிட்டு வந்து சாப்பிடணும். இன்னொருத்தர் வந்து கழுவி விட மாட்டாங்க. முகத்தை நம்ம தான் போய் கழுவிக்கணும், இன்னொருத்தர் கழுவி விட மாட்டாங்க. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், சபையில நீங்கெல்லாம் ஒவ்வொரு அவயங்களாக இருக்கிறீர்கள், ஒவ்வொரு வேலைகளை செய்கிறீர்கள். எல்லாமே கர்த்தருடைய வேலை. இந்த பாடியில எதையாச்சும் ஒரு பார்ட் வேலை செய்யலைன்னா பாடி நல்லா இருக்காது. கண்ணு தரலன்னா நல்லா இருக்குமா? சுவாசிக்க முடியலன்னா இந்த சரீரம் நல்லா இருக்குமா? அதே போலதான் சபையில ஸ்தோத்திரம் எல்லாரும் அவங்கவங்க அவங்கவங்க வேலையை சரியாய் செய்யும் போது சபை ஆக்டிவா இருக்கு, சுறுசுறுப்பா இருக்குன்னு அர்த்தம். ஏதாச்சும் ஒருத்தர் சரியா வேலை செய்யலைன்னா அந்த சபை ஊனமுள்ள சபை, பலவீனமுள்ள சபை. காது கேட்கலன்னா அவனுக்கு பேரு செவிடன், கண்ணு தெரியலன்னா அவனுக்கு பேரு குருடன். அதுபோல சபையில யாராச்சும் ஒருத்தர் கர்த்தருடைய வேலையை செய்யலைன்னா அல்லது கர்த்தருடைய சித்தத்தை செய்யல அப்படின்னு சொன்னா அந்த சபை பலவீனப்பட்டு போகும்.
ஆண்டவர் சொல்லுகிறார், தயவு செய்து உங்களை பார்த்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைய, சபையில என்ன வேலைய சொல்றாங்களோ அதை அப்படியே செய்யுங்க. ஆமென். பாருங்க, ஸ்தோத்திரம். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் ஸ்தோத்திரம் 12ஆம் அதிகாரம். எல்லாம் எடுங்க. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம், அதுல 27வது வசனம். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களுமாயும் இருக்கிறீர்கள். ஆமென். நீங்கள் கிறிஸ்துவின் சரீரம், அதனுடைய அவயங்களா இருக்கீங்க. கிறிஸ்துவோட சரீரத்துல, கிறிஸ்துவின் சபையில நீங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவயங்களா இருக்கீங்க. அதனால சபைக்கு வருகிற நீங்கள் எல்லாரும் பாடணும்னு நினைக்கிறது தப்பு, எல்லாரும் பிரசங்கம் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. சபைக்கு வந்தா உங்க வேலைய நீங்க கர்த்தருக்கு பயந்து செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. உனக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரோ, உன்னை தேவன் எதற்கு அழைத்து சபையில வைத்திருக்கிறாரோ அதை தீர்க்கமாய் செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேலை சபையில? சுத்தம் பண்றதா? அதை செய்யுங்க. விசாரிக்கிறதா? அதை செய்யுங்க. ஜெபிக்கிறதா? அதை செய்யுங்க. எல்லாரும் அவங்க அவங்க வேலையை கர்த்தருக்கு பயந்து செய்ய வேண்டும். அப்பொழுது சபை ஆரோக்கியமா இருக்கும், ஊழியம் ஆரோக்கியமா இருக்கும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நீங்கள் கிறிஸ்துவின் சரீரத்தில் இருக்கிற அவயங்களாய் இருக்கிறீர்கள். போட்டி இல்லாம, பொறாமை இல்லாம நாம் எல்லாரும் இணைந்து சரீரம் என்கிற சபையை கட்டி எழுப்புவோம். ஆமென். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். சபை அப்பதான் அவர் வளர்த்து எடுப்பார். போட்டி போடக்கூடாது சபையோட வளர்ச்சியில. எல்லாரும் சேர்ந்து கர்த்தருடைய வேலையை செய்யணும். ஹல்லேலூயா. செய்வீங்களா? கீழ்ப்படிவீங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்க சபையில என்ன வேலை செய்யறீங்க? சபையோட வளர்ச்சிக்கு என்ன, ஊழியத்தோட வளர்ச்சிக்கு என்ன பாடுபடுறீங்க? நீங்க பாடுபட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.